சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேல்நிலையினர், உடல்நிலையினர், அடிநிலையினர், பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் சிந்தனை கவிஞர் கவிதாசன், இலக்கியவியல் தினேசின் தம்பி நிசானித், காயத்ரியின் அண்ணன், நித்யாவின் அக்கா மகன் ஸ்ரீஜித், முத்தமிழின் தங்கை அஸ்வினி, ரம்யா மற்றும் அவர் அண்ணன், பிகாம் பி ஏ ஐஸ்வர்யாவின் தோழி தரண்யா, கோகுல் கண்ணனின் அண்ணன் தினேஷ்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை மணிகண்டன் மணிமேகலை இணையர், மேனாள் பேராசிரியர் பிரபாகரன் இணையர், இலக்கியவியல் சுகிதா நவீன்குமார் இணையர், உமாமகேஸ்வரி சுரேஷ் இணையர், வானூர் வசந்தராஜா முத்தாளம்மல், தாராபுரம் ராதாகிருஷ்ணன் கமலம் இணையர், அர்ஜுன் அண்ணா அண்ணி இணையர், பிரவீன் அக்கா மாமா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான பிரபா நெறி நன்மேலை சிதம்பரம் மைத்தளம்பாடி சிறந்த பச்சை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையன்பர் புலவர்கள் வானுளவு மிகிழ்வாளி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்குண்டு மிகவாழி மறுப்பேரா மறை முதல் நூல்வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வழிய வாழிய பேச்சிற்றம்பலம்.